Hello friends, welcome to my channel Kavi dream vlog. இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு ஸ்பெஷல் செட்டிநாடு பால் கொழுக்கட்டை ரெசிபி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியான இந்த ரெசிபியை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இடியாப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவு எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரைஸ் ஃப்ளார் 1 கப், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் நெய், இது வந்து ஆப்ஷன் தாங்க. Mix well. மாவு பிசைகிறதுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கலாம். 1 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி சேர்க்குறேன். சில மாவை பொறுத்து தண்ணியோட அளவு கூடவும் குறையவும் செய்யுங்க. வாட்டர் நல்லா பாயில் ஆகட்டும். வாட்டர் நல்லா பாயில் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கையை வச்சு மிக்ஸ் பண்ணாதீங்க, ஏதாவது ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். சுற்றி மாவு இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எனக்கு இந்த அளவுக்கு மிச்சமாக இருக்குங்க. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற சூட்டில் நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ நம்ம பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து மீடியம் சைஸ்க்கு உருட்டிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் வேணாம், சின்னதாகவும் வேணாங்க. எந்த ஷேப்புக்கு வேணாலும் பண்ணிக்கலாம். 1 கப் தேங்காய் கோரஸாக அரைச்சிக்கலாம். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். 1 cup water. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம செகண்ட் தேங்காய் பால் எடுத்துடலாம். 2 ஏலக்காய், 1/4 கப் வாட்டர். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். வடிகட்டிடலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால், செகண்ட் தேங்காய் பால் ஒரே கிண்ணத்தில் வச்சுக்கலாம். தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. வெல்லம் சிரப்பு ரெடி பண்ணிடலாம். 1.25 கப் வெல்லம், 3/4 கப் வாட்டர். வெல்லம் கரைஞ்சா போதுங்க, பாகு தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. அகலமான பாத்திரம் எடுத்துக்கலாம். வாட்டர் 3 கப். வாட்டர் நல்லா பாயில் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை சேர்க்கணும். வாட்டர் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உருண்டைகளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கரண்டியை வச்சு எதுவும் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் 7 நிமிஷம் இது வேகட்டும். லைட்டாக அந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். 7 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம்.
பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்துருச்சு. கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெள்ளை சிரப்பு சேர்க்கணும். வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். Mix well. கொழுக்கட்டையோட கலர் வந்து டார்க்காக இருக்கிறதுக்கும் லைட்டாக இருக்கிறதுக்கும் வெல்லத்தோட கலரை பொறுத்து தாங்க. மீடியம் ஃப்ளேமில் 3லேருந்து 4 நிமிஷம் இது வேகட்டும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். Mix well. Medium liquid பதத்துக்கு வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இது ஆறுனதுக்கப்புறம் கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட செட்டிநாடு பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.